எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிறேன். இன்றைக்கு கூட மோசேயோடு இருந்த தேவன் நம்ம கூட இருக்கிறாரு. ஏன்னா மோசே மூலியமாய் கர்த்தர் செய்கிற காரியத்தை பார்க்கும்படி பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினாராம். சத்துருவு ஆண்டவர் உங்க கூட செய்யற காரியத்தை பார்க்கும்படிதான் சத்துருடைய இருதயம் கடினப்படும். உன்னை பத்தி பேசுவாங்க, உன்னை பத்தி குறை சொல்லுவாங்க, உன்னை அதட்டுவாங்க, உன்னை இந்த ஊழியத்தை செய்யாதன்னு சொல்லுவாங்க, இந்த வேலைக்கு நீ போவாதேன்வாங்க. இதெல்லாம் கர்த்தர் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருக்கணும், உன் சத்துரு உனக்கு போ வரப்போற ஆசீர்வாதத்தை பார்க்கணும்னு தான் அவங்க இருதயத்தை கடினப்படுத்தி உங்களை பேச வைப்பாரு. ஆனா பேசின வாய்கள், பேசின நாவுகள் சொல்லும், மோசேயோடு இருந்த தேவன் இன்னைக்கு இந்த மகளோடு இருக்கிறார், இந்த மகனோடு இருக்கிறார்னு சொல்லி ஆச்சரியப்படுவார். யோசுவாவோடு கர்த்தர் இருந்ததை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. கர்த்தர் கானானை சுதந்திரிக்க வச்சாரு. இன்றைக்கு கர்த்தர் வாழ்க்கையில வெறுமை, போராட்டம், கண்ணீர், பிரச்சனை, கஷ்டமா மோசேயோடு இருந்த தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். மோசே கூட கானானை காணல, ஆனா யோசுவாவை கர்த்தர் காண வைத்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க காணாத ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் காண போறீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.